Welcome back to T N P S C Maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ இப்போது ப்ரீவியஸ் இயர் மேத்ஸ் டெஸ்ட் பேட்சுக்கான டே நம்பர் டென்னுக்கான எக்ஸ்பிளனேஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ டே நம்பர் டென்னில் டிஎன்பிஎஸ்சி ஒரிஜினல் கொஸ்டின் என்ன கேட்டிருந்தோம் அப்படின்னா geology two thousand twenty four. So இந்த கொஸ்டின் தான் கேட்டிருந்தோம். இதற்கான எக்ஸ்பிளனேஷன் நம்ம பார்க்கலாம். வழக்கம் போல் நம்ம part one and part two இந்த ரெண்டு பார்ட்டாக நம்ம பார்ப்போம். ஸோ பார்ட் ஒன் இங்கே நம்ம பார்ப்போம். ஸோ இது பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளோட பேட்சில் ஜாயின் பண்ணாதவங்க குயிக்காக நம்மளோட பேட்சில் ஜாயின் பண்ணுங்கள். இது வரைக்கும் டாபிக் வைஸாக ப்ரிப்பேர் பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஒரு பேட்ச் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் சார் நாங்கள் டாபிக் வைஸாக இன்னும் சரியாக நாங்கள் பார்த்து முடிக்கலை அப்படின்னாலும் அவங்களும் ஒவ்வொரு கொஸ்டினும் என்னென்ன மாடல் இருக்குது, ஒரிஜினல் கொஸ்டின் எப்படி கேட்குறாங்க, அதில் ஆன் the ஸ்பாட்டில் நம்மளோட மைண்ட் செட் எப்படி இருக்குது, எந்த மாதிரி ட்ரிக்ஸை யூஸ் பண்ணி ஷார்ட்கட் யூஸ் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்கலாம், இது எல்லாமே இந்த ஒரு பேட்ச் மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த பேட்சில் மொத்தம் மே அண்டு ஜூனில் அறுபது நாளில் அறுபது P D F original previous year question நம்ம பார்ப்போம். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொரு கொஸ்டினுமே ஒவ்வொரு ட்ரிக்கு இருக்கும், பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ ரொம்ப லோ காஸ்ட்டில் தான் நான் அதற்கான எக்ஸ்ப்ளனேஷனாக கொடுக்குறேன். ஸோ ஜஸ்ட்டு த்ரீ ஹண்ட்ரட் மட்டும் தான், ஜஸ்ட் மொபைல் ரீசார்ஜ் பண்ணுற அந்த ஒரு அமௌண்ட்டு கூட கிடையாது. ஸோ குயிக்காக இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுங்கள். நீங்கள் குயிக்காக ஜாயின் பண்ணிவிட்டு எந்த நீங்கள் எந்த நாள் ஜாயின் பண்ணாலும் டே ஒன்லேருந்தே உங்களால் அதற்கான பிடிஎஃப் அண்டு பிளேலிஸ்ட் எல்லாமே உங்களால் பார்க்க முடியும். ஸோ இந்த சான்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ டே நம்பர் டென்னுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், டைம் அண்ட் ஒர்க்லேருந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதையும் ஈஸியான ஷார்ட்கட் மூலயமா ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். ஏ மற்றும் பி ஆகியோர் ஒரு வேலையை பன்னிரெண்டு நாட்களிலும், பி மற்றும் சி ஆகியோர் அதை பதினைந்து நாட்களிலும், ஏ மற்றும் சி ஆகியோர் அதை இருபது நாட்களிலும் முடிப்பர். பி என்பவர் அந்த வேலையை எத்தனை நாட்கள் முடிப்பார் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஏவும் பியும் சேர்ந்தாங்கன்னா எத்தனை நாளில் முடிப்பாங்க? பன்னெண்டு நாளில். ஓகே, ஸோ பன்னெண்டு நாளில். அதே போல் பியும் சியும் சேர்ந்தாங்கன்னா பதினஞ்சு நாளில் முடிப்பாங்க. நெக்ஸ்ட்டு சியும் ஏவும், ஓகே, ஏ ப்ளஸ் பின்னு ஏ மற்றும் பின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்களா, சாரி ஏ மற்றும் சின் இருபது நாட்களில். ஓகேவா? இப்போ நம்ம இந்த மூணு நம்பருக்கான எல்சிஎம் பார்க்க போகிறோம். அந்த எல்சிஎம் தான் மொத்த வேலைன்னு அர்த்தம். ஓகே, ஸோ மொத்த வேலைன்னு அர்த்தம். என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? எல்சிஎம் பன்னெண்டு பதினஞ்சு இருபது. இதுக்கான எல்சிஎம் பார்த்தீங்கன்னா அறுபது அப்படின்னு கிடைக்கும். ஸோ எல்சிஎம் கண்டுபிடிக்கிறதுக்கும் நீங்கள் டானா உத்தல் போட்டு கண்டுபிடிக்கிறதாலும் பண்ணிக்கலாம். ஆர் நான் சொன்ன ஷார்ட்கட், அதாவது பெரிய நம்பர் நீங்கள் எடுத்துக்கணும். பன்னெண்டு பதினஞ்சு இருபது, இதோட பெரிய நம்பர் இருபது தான். இருபதோட மடங்குல மற்ற சின்ன நம்பரோட மடங்கு வருதான்னு பார்க்கணும். இப்போது எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இருபது இன்ட்டு ரெண்டு என்ன கிடைக்கும்? நாற்பதுன்னு கிடைக்கும். ஆனால் நாற்பது பதினஞ்சோட மடங்குலையும் வராது, பன்னெண்டோட மடங்குலையும் வராது. அப்போ அடுத்து என்ன பண்ணுறோம்? இருபது இன்ட்டு மூணு, இருபது இன்ட்டு மூணு என்ன? அறுபது. அறுபது பதினஞ்சோட மடங்குலையும் வரும், அதே போல் பன்னெண்டோட மடங்குலையும் வரும். அப்போது எல்சிஎம் அந்த அறுபது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது நான் ஷார்ட்கட் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த video L C M and H C F video பார்க்காதவங்க இப்போ நான் ரீசெண்டாக எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப்க்கான பேசிக் வீடியோஸ்லாம் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த நம்மளோட சேனலில் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இதுக்கு அடுத்து நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னா இவங்களோட திறன், அதாவது கெப்பாசிட்டி என்ன அப்படின்னா மொத்தம் அறுபது வேலை இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. இப்போ ஏவும் பியும் சேர்ந்தாங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு என்ன அப்படின்னா இந்த பன்னெண்டு இன்ட்டு அஞ்சுன்னு இருக்கா, அந்த அஞ்சு தான் இதற்கு அவங்களுக்கான திறன். அப்போ ஒரு நாளைக்கு அஞ்சு வேலை பார்த்தாங்கன்னா மொத்தம் பன்னெண்டு நாளில் அவங்க அறுபது வேலையும் முடிப்பாங்க, மொத்த வேலையும் முடிப்பாங்க. இந்த கான்செப்டில் தான் நான் உங்களுக்கு நான் டைம் அண்ட் ஒர்க்கு ட்ரிக்ஸ்லாம் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ டைம் அண்ட் ஒர்க்கு ப்ளேலிஸ்ட்டையும் நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறையா ட்ரிக்ஸு நம்ம தெரிஞ்சுக்குவோம். டைம் அண்ட் ஒர்க்லேயே ட்விஸ்ட் பண்ணுற மாதிரி கொஸ்டின்னா இதுவும் ஒரு கேட்டகரி. அதில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சேர்ந்து சேர்ந்து கொடுத்துட்டு தனியாக மட்டும் பண்ணாங்கன்னா எத்தனை நாள் பண்ணுவார் அப்படிங்கிற கான்செப்டில் கேட்பாங்க. ஸோ அதற்கான ஆன்சர் தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்தது பி ப்ளஸ் சியோட கெப்பாசிட்டி என்ன? இப்போ பதினஞ்சு இன்ட்டு நாலு தானே அறுபது, அப்போ அந்த நாலு தான் பி ப்ளஸ் சியோட கெப்பாசிட்டி. அதே போல் சி ப்ளஸ் ஏவோட கெப்பாசிட்டி என்ன? இருபது இன்ட்டு மூணு தான் அறுபது, அப்போ அந்த மூணுங்கிறதான். இப்போது மொத்தத்துக்கு எவ்வளோன்னு பாருங்கள், அஞ்சு ப்ளஸ் நாலு ஒன்பது, ஒன்பது ப்ளஸ் மூணு பன்னெண்டுன்னு இருக்கும். ஆனால் பன்னெண்டு அப்படிங்கிறது மொத்த திறன் நம்ம எடுத்துக்குவோம். ஆனால் அதே டயத்தில் இந்த சைடு நீங்கள் கவனிக்கணும், ரெண்டு டைம் ஏ வந்திருக்கு, ரெண்டு டைம் பி பி வந்திருக்கு, ரெண்டு டைம் சி வந்திருக்கு. அப்போது two times of A plus B plus C இவங்களோட மொத்த திறன் தான் இந்த பன்னெண்டு. இந்த பாயிண்ட் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போது நம்ம என்ன பண்ணுறோன்னா மூணு பேர்த்தோட சேர்ந்த திறன் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போது இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரா இருக்குல்ல, இந்த சைடு போகும்போது டிவைடாக மாறும், மல்டிப்புளாக இருக்குது, இந்த சைடு போகும்போது டிவைட் ஆகும். அப்போ ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சியோட வேல்யூ ஆறு, ஒரு ரெண்டு ரெண்டு, ஆறு ரெண்டா பன்னெண்டு. அப்போ A plus C plus A plus B plus சியோட மொத்த திறன் என்ன அப்படின்னா ஆறு அப்படிங்கிறதான். ஓகே, இப்போ இதை வச்சு நாங்கள் என்ன சார் பண்ணுறது அப்படின்னு கேட்டால், அவங்க இதுக்கப்புறம் தான் அவங்க கேட்டிருக்கிறது எப்படிலாம் மாற்றி மாற்றி கேட்டிருக்காங்களோ அவங்க அப்படி கேட்டிருக்கிறத ஈஸியாக நம்ம சிம்ப்ளை பண்ணிடலாம். இப்போ பி மட்டும் எத்தனை நாளில் வேலை பார்ப்பேன்னு தானே கேட்டிருக்காங்க. நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பியோட திறனை மட்டும் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். எப்படி கண்டுபிடிக்க போகிறோம்னா, இப்போது நம்மளுக்கு பி தேவை அப்படின்னா பியும் பியை தவிர்த்து ஏ சி இருக்கா, அப்போ ஏ ப்ளஸ் சியோட திறன் என்ன, ஏ ப்ளஸ் சியோட திறன் என்னன்னு பாருங்கள். அதாவது ஏ ப்ளஸ் சினா சி ப்ளஸ் ஏ தானே, அவங்களோட திறன் என்ன மூணு. அப்போது நீங்கள் நல்லா கவனிங்க, ஏ ப்ளஸ் சியோட சேர்ந்த திறன் மூணு. ஓகே, இப்போ இந்த இடத்துல வந்து மீதி யார் இருக்கா, பி மட்டும் தானே இருக்கா. இவங்க மூணுத்தோட சேர்ந்த திறன் ஆறுன்னு நம்ம தெரியும். இப்போ ஏ ப்ளஸ் சியோட திறன் மட்டும் மூணுன்னு தெரியும். அப்போது மீதி பிக்கு என்ன வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணால் நம்மளுக்கு ஆறு கிடைக்கும், இதுதான் கேள்வி. அப்போ பிக்கு என்ன மூணுன்னு சப்ஸ்டிட் பண்ணாதான், அப்போ பியோட திறன் மூணு. சரி, இதை கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து என்ன சார் பண்ணுறது, மொத்த வேலையில் அந்த மூணை டிவைட் பண்ணுறது, இதுதான் ஆன்சர். மொத்த வேலை அறுபது, அறுபது பை மூணு. அப்போ எவ்வளோ வரும்? இருபது ஆன்சர் கிடைக்கும். அப்போ பி எத்தனை நாளில் முடிப்பார்? இருபது நாளில் முடிப்பார் அப்படிங்கிறது அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். உங்களுக்கு புரிய வைக்கணுங்கிறக்காக நான் இவ்வளோ தூரம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் இந்த ட்ரிக்ஸ்லாம் நான் எடுத்த வீடியோஸ்லாம் நீங்கள் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா இந்த ட்ரிக்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஈஸியாக டைம் சேவ் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கான்செப்ட்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி மாடல், அதாவது அசலோட தனி வட்டிங்கிறது அசலோட இத்தனை மடங்கு அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணிட்டாங்க. அசலின் நாலு பை ஒன்பது மடங்காகவும் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை ஒன்பது பங்கு அப்படிங்கிற கூட சொல்லுவாங்க. ஓகேவா? அதே போல் இன்னொரு முக்கியமான பாயிண்ட்டு, அதன் காலமும் வட்டி வீதமும் சமம். இந்த கண்டிஷன் கொடுத்துட்டாங்க அப்படின்னாவே ஒரு சூப்பரான ஷார்ட்கட் இருக்குது. இப்போ ஃபஸ்ட் நான் ஷார்ட்கட்டில் சொல்லிவிட்டு அடுத்த நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஷார்ட்கட் என்ன அப்படின்னா நாலு பை ஒன்பதோட நீங்கள் ஜஸ்ட்டு ஹண்ட்ரடை மட்டும் சிம்ப்ளை பண்ணீங்க அப்படின்னா இதுதான் எக்ஸ் ஸ்கொயரோட வேல்யூ. இப்போ காலமும் எக்ஸு வட்டி வீதமும் எக்ஸ் அப்படிங்கிற போது அப்போ எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் என்ன வரும்? எக்ஸ் ஸ்கொயர்னு வரும். எக்ஸ் ஸ்கொயரோட வேல்யூ தான் இந்த வேல்யூ அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வச்சுட்டு டேரெக்டாக நீங்கள் சிம்ப்ளை பண்ணலாம். அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன வரும்? இப்போ நாலு அப்படிங்கிறது ரெண்டோட ஸ்கொயர் வேல்யூ, ஒன்பது அப்படிங்கிறது மூணோட ஸ்கொயர் வேல்யூ, நூறு அப்படிங்கிறது பத்தோட ஸ்கொயர் வேல்யூ. அப்போது ரெண்டு இன்ட்டு பத்து இருபது, இருபது பை மூணு. இதை இங்கே கலப்பு பின்னத்தில் ஆப்ஷன் இருக்குது. அப்போது ஒரு மூணு மூணு, ஆறு மூணா பதினெட்டு, பேலன்ஸ் ரெண்டு வரும், ரெண்டு பை மூணு. அப்போது ஆறு ரெண்டு பை மூணு சதவீதங்கிறது தான் இதற்கான காலமும் சமந்தான், வட்டி வீதமும் சமம் தான். அப்போ ரெண்டுமே ஆறு ரெண்டு பை மூணு அப்படிங்கிறத அதற்கான ஆன்சர். ஸோ ரொம்ப ஈஸியான ஒரு ஷார்ட்கட்டு. இப்போ சார் இது எப்படி வந்தது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிளானது தான். இங்கே நம்ம என்னன்னு நம்ம பார்த்துருக்கோம், காலமும் வட்டி வீதமும் சமம் அப்படின்னு சொன்னாங்கல்ல. இப்போ காலத்தையும் நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்குவோம், வட்டி வீதத்தையும் நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்குவோம். தனி வட்டியானது அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல, அசலின் இந்த வேல்யூ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா அசல்ங்கிறது ஒரு மடங்கு. அப்போ அதோட தனி வட்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஒரு மடங்குல தான் நாலு பை ஒன்பது. நீங்கள் நூறுன்னு வச்சாலும் சரி, நீங்கள் நாலு பை ஒன்பதால் தான் மல்டிபிள் பண்ணுவீங்க. ஓகேவா? அப்போ நீங்கள் இந்த ஒரு மடங்குனே வச்சுக்கோங்க, அசல் வேல்யூ ஒன்றுன்னு வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு என்ன தனி வட்டி இந்த இதில் நாலு பை ஒன்பது. அப்போ இங்கே என்ன ஒரு ஒன்றா மல்டிபிள் பண்ணால் நாலு பை ஒன்பதுன்னு கிடைக்கும். ஓகேவா? இப்போ இதுதான் தனி வட்டியோட வேல்யூ, இது பிரின்சிபல் வேல்யூ. எப்பயும் போல் என் வேல்யூ ஆர் வேல்யூ இங்கே எக்ஸ்னே வச்சுருக்கோம். இப்போ எப்பயும் போல் simple interest equal to P N R by hundred இதில் சப்ஸ்டிட் பண்ணுங்கள். அப்போது சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் நாலு பை ஒன்பது, இங்கே பிரின்சிபல் வேல்யூ ஒரே ஒரு பங்கு தான், N value X R value X divided by hundred. இப்போ ஆக்சுவலாக நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இந்த டிவைடில் இருக்க ஹண்ட்ரடை இந்த சைடு மல்டிபிளாக போயிடும். இங்கே என்ன ஆகும், எக்ஸ் இன்ட்டு எக்ஸு எக்ஸ் ஸ்கொயர்னு வரும். இங்கே நாலு பை ஒன்பது இன்ட்டு ஹண்ட்ரட். அப்போ இவ்வளோ ஸ்டெப்பு நம்ம பண்ணுறதுக்கு பதிலாக டேரெக்டாகவே நம்ம என்ன பண்ணிட்டோம், எக்ஸ் ஸ்கொயர்டு அப்படிங்கிறது நம்ம நாலு பை ஒன்பது இன்ட்டு ஹண்ட்ரட் போட்டோம். மோஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி காலமும் வட்டி வீதமும் சமம் அப்படிங்கிற கண்டிஷனில் இந்த வேல்யூ ஒரு பெர்ஃபெக்ட் ஸ்கொயர் நம்பராக தான் கொடுப்பாங்க. ஓகேவா? இப்போ நாலு பை ஒன்பதோ அல்லது நாலு பை இருபத்தஞ்சு மடங்கு இந்த மாதிரி அந்த பெர்ஃபெக்ட் ஸ்கொயர் நம்பர் வரதா தான் அங்கே கொடுக்க வாய்ப்பு இருக்கும். ஸோ இதுதான் நம்ம இங்கே தெரிஞ்சுக்கூடிய ட்ரிக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். மூணாவது கொஸ்டின் பாருங்கள். ரேஷியோ கான்செப்டில் கேட்டிருக்காங்க. ரெண்டு கமா அஞ்சு கமா எக்ஸ் கமா இருபது ஆகிய எண்களை அதே வரிசையில் பயன்படுத்தி, இந்த வார்த்தையை கவனிக்கணும், அதே வரிசையில் பயன்படுத்தி அமையும் வீதங்கள் வீத சமமாக இருப்பின் எக்ஸோட வேல்யூ என்ன? இப்போ வீத சமம் அப்படின்னு சொன்னால் டபுள் ஈஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க அல்லது ஈக்குவல்ட்டுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு ரேஷியோ வரணும், இதுக்கு பின்னாடி ஒரு ரேஷியோ வரணும். அப்போ மொதல் இருக்க ரெண்டு நம்பரை ஒரு ரேஷியோ எடுத்துக்கணும், ரெண்டு ஈஸ்ட்டு அஞ்சுன்ட்டு. ஓகேவா? அதுக்கடுத்து ரெண்டாவது இருக்கிறத இன்னொரு ரேஷியோ எடுத்துக்கணும், எக்ஸ் is to இருபது. இதுதான் வீத சமம். அப்போ ரெண்டு is to அஞ்சு ஈக்குவல் டு எக்ஸ் is to இருபது இப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். இது எப்படி சால்வ் பண்ணலாம்? லாஸ்ட் ரெண்டு நம்பரை மல்டிபிள் பண்ணலாம். ரெண்டு இன்ட்டு இருபது ஈக்குவல் டு இந்த ரெண்டையும் மல்டிபிள் பண்ணுறது சமமாக இருக்கும். இதுதான் வீத சமம்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இது ரெண்டு ஈக்குவலாக இருந்துச்சுன்னா வீத சமம். எப்படி நம்ம ஈக்குவேட் பண்ணலாம்? அதாவது எக்ஸ் வேல்யூ என்ன வரும்? ஓரஞ்சு அஞ்சு, இங்கே நாலஞ்சா இருபது. ஓகேவா? இப்போ இரு இரு நாங்க எட்டு, எக்ஸோட வேல்யூ என்ன வரும்? எட்டுங்கிறது இருந்தால் தான் ரெண்டுமே சமமாக இருக்கும். ஸோ ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஃபோர்த்து கொஸ்டின் பாருங்கள். ரொம்ப பெரிய கொஸ்டின், ஆனால் ரொம்ப சிம்பிளாக நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். கொஸ்டினை பாருங்கள். ஏ ஈக்குவல் டு ரெண்டு பவர் அறுபத்தஞ்சு மற்றும் பி ஈக்குவல் டு ரெண்டு பவர் அறுபத்தி நாலு ப்ளஸ் ரெண்டு பவர் அறுபத்தி மூணு ப்ளஸ் ரெண்டு பவர் அறுபத்தி ரெண்டு அண்ட் சோ ஆன் ரெண்டு பவர் ஜீரோ. இந்த மாதிரி தான் இங்கே கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் கொஸ்டினை அவங்க கொடுத்துருக்க டேட்டாவை நல்லா கவனிக்கணும். என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, கிழக்கண்டு எது சரியான கூற்றுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பாருங்கள், ஏங்கிறது ரெண்டு பவர் அறுபத்தி அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்களா? அதாவது ஏவோட ஏ வேல்யூ ரெண்டோட பவரில் அறுபத்தி அஞ்சு, இது ஒரு ஆட் நம்பர். ஓகேங்களா? ஸோ இது ஆட் நம்பர் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கடுத்தது நீங்கள் நல்லா கவனிங்க, பி வேல்யூ பார்த்தீங்கன்னா இந்த ஆட் நம்பர் இந்த இருபத்தி அஞ்சு சாரி அறுபத்தி அஞ்சுக்கு முன்னாடி உள்ளதுலேருந்து தான் அப்படியே ரிவர்ஸாக போய்கிட்டே இருக்கும். அறுபத்தி நாலு ரெண்டு பவர் அறுபத்தி நாலுன்னு இருக்கும். அதுக்கப்புறம் அறுபத்தி மூணு அறுபத்தி ரெண்டுன்னு சொல்லிட்டு ரெண்டு பவர் ஜீரோ வரைக்கும் போயிருக்கும். ஓகேவா? ஸோ இதுதான் நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டிய பாயிண்ட்டு. நீங்கள் இதை பெரிய வேல்யூ எடுத்துக்காமல் இதே கண்டிஷனில் இப்போது ஏவோட வேல்யூ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ரெண்டு பவர் மூணுன்னு நான் வைக்கிறேன். ஓகே, இப்போ இது ஆட் நம்பர் தானே வரணும். நான் என்ன பண்ணிட்டேன், ரெண்டு பவர் மூணுன்னு வச்சுட்டேன். ரெண்டு பவர் மூணோட வேல்யூ என்ன? எட்டு. ஓகேவா? ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு மல்டிபிள் பண்ணால் எட்டு கிடைக்கும். இப்போ பியோட வேல்யூ என்ன பண்ணணும்? இதுக்கு முன்னாடி இருக்க வேல்யூ இருந்து, அதாவது ரெண்டு பவர் ரெண்டு ப்ளஸ் ரெண்டு பவர் ஒன்று ப்ளஸ் ரெண்டு பவர் ஜீரோ, இதை தான் நம்ம பண்ணணும். இப்போ வேல்யூ கண்டுபிடிங்க. ரெண்டு பவர் ரெண்டோட வேல்யூ நாலு, ரெண்டு பவர் ஒன்னோட வேல்யூ ரெண்டு ப்ளஸ் ரெண்டு பவர் ஜீரோட value, anything power zero value ஒன்று தான். அது ஆயிரமாக இருக்கட்டும், ஆயிரம் பவர் ஜீரோவாக இருக்கட்டும், ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது பவர் ஜீரோவாக இருக்கட்டும், இது எல்லா வேல்யூ ஒன்று தான். ஓகேவா? ஸோ இது பேசிக்கான கான்செப்ட் தான். இப்போ இது எல்லாத்தையும் நீங்கள் ஆட் பண்ணுங்கள். நாலு ப்ளஸ் ரெண்டு ஆறு, ஆறு ப்ளஸ் ஒன்று ஏழு. அப்போது ஏவோட வேல்யூ எட்டு, பியோட வேல்யூ என்ன, அதை விட ஒன்று கம்மியாக இருக்குது. அப்போது ஏ வந்து இந்த பிஏ விட ஒன்று அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். ஏ ஆனது பிஏ விட ஒன்று அதிகம், இதுதான் சரியான ஆன்சர். மற்ற எதுவுமே வந்து உங்களுக்கு இந்த கண்டிஷனுக்கு வராது. நீங்கள் அவ்வளவு பெரிய நம்பராகவும் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ரெண்டு பவர் அறுபத்தஞ்சு, ரெண்டை அதோட பவர் அறுபத்தஞ்சோட வேல்யூ வரைக்கும் நீங்கள் கண்டுபிடிக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த சிம்பிளான லாஜிக் தெரிஞ்சால் போதும், ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? புரியுதா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் உங்களோட வேல்யூபிளான கமெண்ட்ஸை நீங்கள் ஷேர் பண்ணலாம். ஓகே, உங்களுக்கு ஈஸியாக புரியுதா? நல்லா டெஸ்ட் நீங்கள் அட்டன் பண்ணியிருக்கீங்களா? இதை எக்ஸ்ப்ளனேஷன் பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா தெளிவாக புரியுதா? அதை நீங்கள் பாருங்கள். அதே போல் டெஸ்ட் அட்டன் பண்ண பின்னாடி நீங்கள் இந்த எக்ஸ்ப்ளனேஷனாக பார்த்த பின்னாடி உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ தூரம் லேர்ன் பண்ணிட்டீங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். அஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள். இது ஒரு சிம்பிளான ஒரு ட்ரிக் இருக்குது, நல்லா கவனிங்க. சதுரங்க பலகையில் மொத்தம் எத்தனை செவ்வகங்கள் உள்ளன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேவா? நீங்கள் நல்லா அந்த கொஸ்டினை கவனிக்கணும். சதுரங்க பலகையில் மொத்தம் எத்தனை சதுரங்கள் உள்ளன அப்படிங்கிறதும் கொஸ்டின் கேட்பாங்க. அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. என்ன அப்படின்னா, சதுரங்க பலகையில் எத்தனை சதுரங்கள் உள்ளன அப்படின்னு கொஸ்டின் கேட்டாங்கன்னா, நீங்கள் இப்போ ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு square plus and so on plus எட்டு ஸ்கொயர். இப்போ சதுரங்க பலகையில் வந்து பார்த்தோம்னா எட்டு வரிசை இருக்கும், எட்டு காலம் இருக்கும். ஓகேவா? ஸோ அப்போ அந்த எட்டுங்கிறதான் நீங்கள் இந்த சதுரங்கள் எத்தனை அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும். இதுக்கான ஃபார்முலா என்ன? அதாவது இயலெண்களின் வர்க்கங்களின் கூடுதல் தானே. அப்போ n into n plus one into two n plus one divided by six. இதை நீங்கள் என்னோட வேல்யூ எட்டுன்னு சப்ஸ்டிட் பண்ணி சிம்பிளை பண்ணீங்க அப்படின்னாவே மொத்தம் ஒரு இரநூத்தி நாலு அப்படிங்கிறது கிடைக்கும். இதான் அதோட பக்கங்கள் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ ஆனால் இங்கே என்ன கேட்டிருக்காங்க? எத்தனை செவ்வகங்கள் உள்ளன அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்களா? அப்போ சதுரங்க பலகையில் செவ்வகங்களும் உருவாக்கலாம் தானே. இப்போ ரெண்டு செவ் ரெண்டு சதுரத்தை நம்ம ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னாவே இது ஒரு செவ்வகம். ஓகே, ஸோ அந்த மாதிரி வரும். இதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னா, இதே கான்செப்டில் கியூப் வேல்யூ, அதாவது ஒன்று கியூப் ப்ளஸ் ரெண்டு cube plus and so on plus எட்டு கியூப், மொத்தம் எட்டு பக்கம் எட்டு வரிசை எட்டு காலம் தானே. எட்டு. இதற்கான ஸ்பெஷல் சீரிஸ் ஃபார்முலா அப்ளை பண்ணாவே நம்மளுக்கு தேவையான ஆன்சர் கிடச்சிடும். இதுக்கான ஃபார்முலா என்ன? என் இன்ட்டு, அதாவது இயலெண்களின் கணங்களின் கூடுதல், n into n plus one divided by two whole square. இதில் என்னோட வேல்யூ என்ன? என்னோட வேல்யூ எட்டு. சப்ஸ்டிட் பண்ணுங்கள்.
இங்கே உள்ள ப்ராக்கெட்டில் பார்த்தோம் அப்படின்னா எட்டு இன்ட்டு எட்டுக்கு அடுத்த நம்பர், ஏன்னா எட்டு ப்ளஸ் ஒன்று தானே ஒன்பது, டிவைடட் பை ரெண்டு ஹோல் ஸ்கொயர். அப்போ ஓ ரெண்டு ரெண்டு, இங்கே நாலு ரெண்டா எட்டு. இப்போ நாலு இன்ட்டு ஒன்பது என்ன வரும்? முப்பத்தி ஆறுன்னு வரும். முப்பத்தாறு ஸ்கொயர்டு வேல்யூ தான் நமக்கு தேவையான ஆன்சர். நீங்கள் முப்பத்தாறு இன்ட்டு முப்பத்தாறே மல்டிபிள் பண்ணிக்கோங்க. ஆறு முப்பத்தாறுக்கு ஆறு பேலன்ஸ் சாரி ஓர் சாரி இப்போ இதை இந்த மாதிரி நோட் பண்ணிக்கணும். முப்பத்தி ஆறு, அப்போ ஆறு ஆறு முப்பத்தாறுக்கு ஆறு, பேலன்ஸ் மூணு, மூவாயிரம் பதினெட்டு மூணு இருபத்தி ஒன்று, மூவாயிரம் பன்னெண்டுக்கு எட்டு, பேலன்ஸ் ஒன்று, மூணா ஒன்பது, ஒன்பது ஒன்று பத்து, ஆறு, இங்கே ஒன்பது ரெண்டு ஒன்று, ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு. மொத்த செவ்வகங்கள் எத்தனை இருக்குது? ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு. ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகே, ஸோ சதுரங்க பலகை அப்படிங்கிற கான்செப்டில் மொத்தம் எத்தனை சதுரங்கள் இருக்குன்னு கேட்பாங்க, எத்தனை செவ்வகங்கள் இருக்குன்னு கேட்பாங்க. ஓகே, ஸோ இப்போ சதுரங்கள் எத்தனை இருக்குன்னு கேட்டாங்கன்னா இந்த ஃபார்முலா, செவ்வகங்கள் எத்தனை அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்த ஃபார்முலா. இது க நம்ம ஸ்பெஷல் சீரீஸ்லேயே பார்த்துருப்போம். ஓகே, ஸோ இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணியே ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் டைம் அண்ட் ஒர்க்லேயே கொஸ்டின் நிறையா இருக்குது. அதே போல் எல்சிஎம்லேயும் நிறையா கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். இப்போ அடுத்தது நாற்பத்தெட்டு ஆண்கள் ஒரு வேலையை நாளொன்றுக்கு ஏழு மணி நேரம் வேலை செய்து இருபத்தி நான்கு நாட்கள் முடிப்பார். அதே போல் இருபத்தெட்டு ஆண்கள் அதே வேலையை நாளொன்றுக்கு எட்டு மணி நேரம் வேலை செய்து எத்தனை எவ்வளவு நேரம் வேலை செய்து எத்தனை நாட்கள் முடிப்பார்? இதாக வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. இது டைம் அண்ட் ஒர்க்லேயே என்ன concept? P S D by W method, அதாவது பிஎஸ்டி மெத்தட். அது என்ன sir P S D method? Person. Okay, நாற்பத்தெட்டு ஆண்கள் ஏழு மணி நேரம் ஹவர்ஸு, நெக்ஸ்ட்டு இருபத்தி நான்கு நாட்களில் இது டேஸ், இது ஒரு குரூப்பு. அடுத்த செகண்ட் குரூப்பு வர்றாங்க, அதில் எக்ஸ் ஏதாவது கேட்டிருப்பாங்க. அப்போ பிஎஸ்டி ஃபஸ்ட்டு நாற்பத்தெட்டு பர்சன் ஏழு மணி நேரம் ஹவர்ஸு இருபத்தி நான்கு நாட்களில் முடித்தா இருபத்தெட்டு ஆண்கள் எவ்வளோ நேரம் ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் வேலை செய்து எத்தனை நாட்களில் முடிப்பாங்க? இதான் கேள்வி. இப்போ இதை சிம்ப்ளை பண்ணலாமா? ஓரேழு ஏழு, நாலேழா இருபத்தி எட்டு, ஓரெட்டு எட்டு, மூவெட்டா இருபத்தி நாலு, ஒரு நாலு நாலு, பன்னெண்டு நாலா நாற்பத்தி எட்டு. அப்போ பன்னெண்டு இன்ட்டு மூணு தானே ஆன்சர். எக்ஸோட வேல்யூ பன்னெண்டு இன்ட்டு மூணு என்ன? முப்பத்தி ஆறு. ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். இது ப்ராபபிலிட்டி கொஸ்டின்லேருந்து கேட்டிருக்காங்க. டாப்பிக்லேருந்து ஒரு தரவின் திட்ட விலக்கமானது மூன்று, ஒவ்வொரு மதிப்பையும் ஐந்தால் பெருக்கினால் கிடைக்கும் புதிய தரவின் விளக்க வர்க்க சராசரியை காண்க. இப்போ இந்த திட்ட விளக்கம் அப்படிங்கிறது ஸ்டார்டிங்கில் இப்போ நம்ம ஆக்சுவலாக சிக்மான்னு நம்ம சொல்லுவோம். ஓகேவா? இதோட வேல்யூ மூணு அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அடுத்து அதை ஒவ்வொரு மதிப்பையும் ஐந்தால் பெருக்கினால், அப்போது திட்ட விளக்கங்களோட மதிப்பு எப்போ மாறும் அப்படின்னா ஏதோ ஒரு நம்பரோட பெருக்கினாலோ அல்லது வகுத்தாலோ மாறும்.
அதே இது திட்ட விலக்கத்தை கூ ஏதோ ஒரு மதிப்பால் கூட்டுனாலோ அல்லது கழித்தாலோ அதோட மதிப்பு மாறாது, சேம் அதே நம்பர் தான் இருக்கும். இந்த ஒரு பேசிக்கான கான்செப்ட் தெரிஞ்சிடும். இப்போ இங்கே என்ன ஐந்தால் பெருக்கிருக்காங்கல்ல, மூணு அஞ்சையும் பெருக்குனா எவ்வளோ வரும்? பதினஞ்சுன்னு வரும். ஓகே, அப்போ புதிய திட்ட விலக்கம் புதிய திட்ட விலக்கங்கிறது பதினஞ்சு. ஆனால் அவங்க கேட்டிருக்கிறது என்னென்னா விலக்க வர்க்க சராசரி. ஸ்டார்டிங்கில் திட்ட விலக்கம் கொடுத்துருக்காங்க, அடுத்து அஞ்சால பெருக்கின பின்னாடி புதிய தரவோட விலக்க வர்க்க சராசரி தான் கேட்டிருக்காங்க. விலக்க வர்க்க சராசரி என்ன? அதோட ஃபார்முலா விலக்க வர்க்க சராசரி ஃபார்முலா சிக்மா ஸ்கொயர் தான். இந்த பதினஞ்சை ஸ்கொயர் பண்ணணும். பதினஞ்சு ஸ்கொயர் பண்ணால் இரநூத்தி இருபத்தஞ்சு. ஸோ ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ திட்ட விலக்கங்கிறது என்ன, விலக்க வர்க்க சராசரினா அதை ஸ்கொயர் பண்ணணும் அப்படிங்கிறதான். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். எட்டாவது கொஸ்டின் பாருங்கள், ரீசனிங்லேருந்து கேட்டிருக்காங்க. குறியீட்டு மொழியில் அனிமலாஸ் சாரி அனிமல்ஸ் என்பதை இந்த மாதிரி இந்த மாதிரி எழுதியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஆன்லைன் என்பதை எவ்வாறு குறிப்பிடலான்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதில் அப்படியே ரிவர்ஸில் கொடுத்துருக்காங்களா? இப்போ ஏஎன்ஐஎம்ஏஎல்எஸ் இது அப்படியே எஸ்எல்ஏஎம்ஐஎன்ஏ அப்படியே ரிவர்ஸில் இந்த ஒவ்வொரு வார்த்தையும் அப்படியே அடுத்து அடுத்தடுத்தது அப்படியே வந்திருக்கு. ஓகேவா? அதே போல் தானே ஆன்லைன் அப்படிங்கிறத, ஸோ இ அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு வரும், அடுத்து என்ஐஎல்என்ஓ இதுதான் வரும். ஓகேவா? So E N I L O option A தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் டைம் அண்ட் ஒர்க்லேயே கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது ஈஸியாக இருக்கும், அப்படியே பஸ்ஸில் கொஸ்டின் மாதிரி இருக்கும். இதையும் பிஎஸ்டி கான்செப்டில் தான் நம்ம சால்வ் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், ஐந்து நபர்கள் ஐந்து வேலையை ஐந்து நாட்கள் செய்து முடிப்பார் எனில் ஐம்பது நபர்கள் ஐம்பது வேலையை எத்தனை நாட்கள் செய்து முடிப்பார்? இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் இங்கே ஃபஸ்ட்டு ஒரு சேம் நம்பர் வந்துட்டு அடுத்து வேறு ஒரு நம்பர் சேம் நம்பர் வந்துச்சு அப்படின்னா, இப்போது இங்கே எத்தனை அஞ்சுங்கிறத மூணு டைம் வந்திருக்கு, அதில் அஞ்சுங்கிறத அதற்கான ஆன்சர். இப்படி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இதே போல் தான் ஒன்பது சிலந்தி ஒன்பது வலையை ஒன்பது நாட்களில் கட்டினால் ஒரு சிலந்தி ஒரு வலையை எத்தனை நாட்கள் கடிக்கும் கட்டும் அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க. அதில் அந்த ஒன்பதுங்கிறத அதுக்கான ஆன்சர் அப்படின்னு சூஸ் பண்ணிடலாம். ஒரு சில நேரத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அடுத்த செட்டு ஏதாவது வேறு மாற்றி கொடுத்துருவாங்க. ஸோ அப்போ சேம் நம்பர் வர மாதிரி தெரியும், அடுத்ததில் மாற்றிடுவாங்க. அப்போ தான் நம்ம சிம்ப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ இந்த ஆன்சர் அஞ்சு தான் வரும். நீங்கள் பிஎஸ்டி கான்செப்ட்லேயே சால்வ் பண்ணுறதுனால அஞ்சு நபர்களாக, ஸோ பர்சன் அஞ்சு பேர், அடுத்து அஞ்சு வேலைகள். அப்போது பிஹெச்டி பை டபிள்யூ என்ன ஒர்க்குன்னு வருதோ அது கீழே டப் டிவையில் நோட் பண்ணணும். அப்போ அஞ்சு வேலை அப்படிங்கிறது ஒர்க்கு தானே, அப்போ கீழே நோட் பண்ணணும். ஐந்து நாட்கள் மேலே நோட் பண்ணுறோம். ஓகே, ஸோ அதே போல் ஐந்து ஐம்பது நபர்கள் ஐம்பது வேலையை எத்தனை நாட்கள் முடிப்பார்? ஸோ இதை வந்து கேள்வியாக கேட்டிருக்காங்க. இந்த ஐம்பது இந்த ஐம்பது கேன்சல் ஆயிரும், இந்த அஞ்சு இந்த அஞ்சு ஒரு அஞ்சு கேன்சல் ஆயிரும், மீதி இருக்கிறது அஞ்சு மட்டும்தான். அதான் எக்ஸோட வேல்யூ. ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இதுவும் டைம் அண்ட் ஒர்க், இதே பிஎஸ்டி கான்செப்ட் தான். ஒரு சிமெண்ட் தொழிற்சாலையானது முப்பத்தாறு இயந்திரங்களின் உதவியுடன் பன்னிரெண்டு நாட்களில் ஏழாயிரம் சிமெண்ட் பைகளை தயாரிக்கிறது. இருபத்தி நான்கு இயந்திரங்களை பயன்படுத்தி பதினெட்டு நாட்களில் எத்தனை சிமெண்ட் பைகளை தயாரிக்கலாம்? இதில் எப்பயும் போல் என்ன பண்ணணும், இந்த பிஎஸ் கான்செப்டில் எதுவும் ஒர்க் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இப்போ முப்பத்தாறு இயந்திரங்கள் அப்படின்னா அதை பர்சனாக எடுத்துக்கலாம். பன்னெண்டு நாட்கள் டேஸு, ஏழாயிரம் சிமெண்ட் பையை தயாரிக்கிறது. அப்போ இதுதான் அவங்க பண்ணியிருக்க ஒர்க்கு. ஓகேவா? ஸோ அப்போது முப்பத்தி ஆறு பர்சன்ட் பன்னெண்டு நாட்களில் ஏழாயிரம், அதே போல் இருபத்தி நான்கு இயந்திரங்கள் பதினெட்டு நாட்களில் எவ்வளவு தயாரிக்கும், இதுதான் எக்ஸோட வேல்யூ. ஓகேவா? இப்போ சிம்பிளை பண்ணுவோம். ஒரு பன்னெண்டு பன்னெண்டு, ரெண்டு பன்னெண்டா இருபத்தி நாலு, அடுத்து ஓ ரெண்டு ரெண்டு, இங்கே பதினெட்டு ரெண்டா முப்பத்தி ஆறு, அடுத்து இந்த பன்னெண்டும் இந்த பதினெட்டுமே கேன்சல் ஆகுது. அப்போ மீதி இருக்கிறது என்ன, இந்த எக்ஸ் இந்த சைடு வரும், இந்த ஏழாயிரம் இந்த சைடு போகும். அப்போ எக்ஸோட வேல்யூ ஏழாயிரங்கிற கிடைக்கும். இவங்களும் செகண்ட் குரூப்பும் எவ்வளோ தான் தயாரிப்பாங்க, ஏழாயிரம் தான் தயாரிப்பாங்க. ஸோ ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ஒரு கான்செப்ட், சிம்பிளாக ட்ரிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கனசதுர வடிவ நீர் தொட்டியானது அறுபத்தி நாலாயிரம் லிட்டர் நீர் கொள்ளும். அந்த தொட்டியின் பக்கத்தின் நீளத்தை மீட்டரில் காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு ஷார்ட்கட் தான். இங்கே என்ன, இந்த அறுபத்தி நாலாயிரம் இதில் அறுபத்தி நாலுங்கிறது எதோட கியூப் நம்பர், நாலோட கியூப் நம்பர். அப்போ நாலுங்கிறதா அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். இந்த மாதிரி லிட்டர் கான்செப்டில் கொடுத்து அது மீட்டராக கேட்குறதோ அல்லது மீட்டர் கான்செப்ட் கொடுத்து லிட்டராக கேட்குறோங்க அப்படின்னாவே அது கியூப் வேல்யூ தான் வரும். அது முக்கியமாக கனசதுரம், கனசதுரத்தோட கன அளவு என்ன வரும், ஏ கியூப். அப்போது என்ன வரும், கியூப் வேல்யூ அப்படிங்கிறதா வரும். ஓகேவா? அப்போ அறுபத்தி நாலுங்கிறது நாலோட கியூப் வேல்யூ நீங்கள் எடுத்துக்கலாம். இதோட இன்னொரு ஒரு வேல்யூ அப்படின்னா ஒரு மீட்டர் கியூப் அப்படிங்கிறது ஆயிரம் லிட்டர். அப்போ நாலு மீட்டர் கியூப்னு இருந்தால் தான் உங்களுக்கு எத்தனை லிட்டர் வரும், அறுபத்தி நாலாயிரம் லிட்டர் வரும். அப்போ நாலு கியூப் தான் அதற்கான ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் பன்னெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். மென்சுரேஷன் த்ரீ டி பார்ட்லேருந்து கேட்டிருக்காங்க. இரு கூம்புடைய கன அளவுகளின் விகிதம் ரெண்டு இஸ்டு மூன்று ஆகும். இரண்டாம் கூம்பின் உயரம் முதல் கூம்பின் உயரத்தை போல் இரு மடங்கு, அவற்றின் ஆரங்களின் விகிதம் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு கூம்பு அப்படிங்கிற ஷேப்பு அதோட கன அளவு. ஓகேவா? ஸோ கூம்போட கன அளவு என்ன, one by three pi r square h. இதுதான் பேசிக்கான ஃபார்முலா. இப்போ இதை ரெண்டு கூம்பு அப்படின்னு தானே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ first R one H one எடுத்துக்குவோம். அதே போல் இன்னொன்று என்ன பண்ணுவோம், இப்போ ரெண்டு is to மூணு அப்படிங்கிறதுனால நம்ம ரெண்டு பை மூணுன்னு யூஸ் பண்ண போகிறோம். அப்போ டிவைடில் நம்ம இன்னொரு ஒரு ஃபார்முலா நோட் பண்ணிக்கலாம். One by three pi ஆர் டூன்னு வருமா? R two square H two value வரும். ஓகேவா? ஸோ இதுதான் ஈக்குவல் பண்ணிக்கலாம். இப்போ இதில் எது எது சேமாக இருக்குது? ஒன் பை த்ரீ பை சேமாக இருக்கா? அப்போ இதை ரெண்டையும் நம்ம கேன்சல் பண்ணிடலாம். R one square H divided by R two square H two இதுதான் இருக்கும். ஓகேவா? இப்போ அங்கே என்ன கொடுத்துருக்காங்க? இரண்டாம் கூம்பின் உயரம். ஓகேவா? ஸோ ரெண்டாவது கூம்போட உயரங்கிறது என்ன சொல்லிட்டாங்க? முதல் கூம்பின் உயரத்தை போல் இரு மடங்கு. அப்போது முதல் கூம்பின் உயரத்தை போல் ரெண்டு மடங்கு இதுதான். அப்போ ஹச் டூவோட வேல்யூ என்ன? Two H one. ஓகேவா? இதவே நீங்கள் சப்ஸ்டிட் பண்ணலாம். ஹச் டூக்கு பதிலாக டூ ஹச் ஒன்ட்டு. அப்போ இங்கே மேலே ஆர் ஒன் ஸ்கொயர்டு இருக்கும், ஹச் ஒன் நோட் பண்ணிட்டோம். அடுத்தது ஆர் டூ ஸ்கொயர் ஹச் டூக்கு பதிலாக two H one equal to two by three. இப்போது இந்த ஹச் ஒன்றும் இந்த ஹச் ஒன்றும் கேன்சல் ஆயிரும். ஓகேவா? அதே போல் இந்த ரெண்டு மட்டும் இங்கே மல்டிப்புளாக மாறும். ஓகே, அப்போ இங்கே என்ன வரும்? R one square divided by R two square value நாலு பை மூணுன்னு வரும். இப்போது நம்மளுக்கு என்னென்னா ஆரங்களோட வீதம் கேட்குறாங்க. அப்போ ஸ்கொயர் இருக்கக்கூடாது. இந்த சைடு ஸ்கொயர் இருக்கக்கூடாதுன்னா என்ன பண்ணுவோம்? இந்த சைடு நம்ம ரூட் எடுத்துக்குவோம். அப்போ ரூட் ஃபோருங்கிறது எதோட வேல்யூ? ரெண்டோட வேல்யூ. ரூட் த்ரீக்கு வேல்யூ அதே வேல்யூ நம்ம நோட் பண்ணிடலாம். அப்போ ரெண்டு is to root three இது த்ரீ தான் ஆர் ஒன் ஆர் டூவோட விகிதம். ரெண்டு ரூட் த்ரீ ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பதிமூணாவது கொஸ்டின், அதாவது இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டோட லாஸ்ட் கொஸ்டின். ஓகேவா? ரைட். இங்கே என்ன கேட்டிருக்காங்க? ஒரு இருசக்கர வாகனத்தின் விலை இரண்டு ஆண்டுகளுக்கு முன் ரூபாய் எழுபதாயிரமாக இருந்தது. அதன் மதிப்பு ஆண்டுதோறும் நாலு சதவீதம் குறைகிறது எனில் அதன் தற்போதைய மதிப்பை காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ இது காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் கான்செப்டில் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியா? ஸோ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எழுபதாயிரம் இருந்திருக்கு. ஓகேவா? இப்போ என்ன, ஒவ்வொரு வருஷமும் வந்து நாலு சதவீதம் குறையுதா? அப்போது அந்த முதல் வருஷம் நாலு சதவீதம் குறையுது அப்படின்னா தொண்ணூத்தாறு பை நூறு. அதே போல் இன்னொரு வருஷமும் நாலு சதவீதம் குறையுது, தொண்ணூத்தாறு பை நூறு. இந்த மாதிரி ரெண்டு வருஷத்துக்கு குறைஞ்சி இப்போ தற்போது எவ்வளோ இருக்குன்னா கேள்வியாக கேட்டிருக்காங்க. ஓகே, இப்போ இதை சிம்ப்ளை பண்ணால் நம்மளுக்கு தேவையான ஆன்சர் வந்துடும். எப்படி சிம்ப்ளை பண்ணலாம்? இந்த ரெண்டு ஜீரோ இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணியாச்சு, இந்த ரெண்டு ஜீரோ இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணியாச்சு. இப்போது தொண்ணூத்தாறு இன்ட்டு தொண்ணூத்தாறு, இதுக்கு ஒரு சூப்பரான ட்ரிக் இருக்குது. என்ன அப்படின்னா தொண்ணூத்தாறு நூறில் எவ்வளோ கம்மியாக இருக்குது? நாலு கம்மியாக இருக்கா? அப்போ அந்த நாலை இந்த தொண்ணூத்தாறோட மைனஸ் பண்ணிடுங்க. என்ன வரும்? தொண்ணூற்றி ரெண்டு அப்படின்னு வரும். நெக்ஸ்ட்டு இந்த நாலை ஸ்கொயர் பண்ணிடுங்க. நாலை ஸ்கொயர் பண்ணால் பதினாறு. இதுதான் இந்த தொண்ணூத்தாறையும் தொண்ணூத்தாறையும் மல்டிபிள் பண்ணதுக்கான ட்ரிக்கு. ஓகேவா? ஸோ நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்க. வேறு நம்பர் நியரஸ்ட் டு ஹண்ட்ரட் இந்த நம்பரை வச்சே நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நம்ம பண்ண வேண்டியது மீதி என்ன? ஏழால் மல்டிபிள் பண்ணணும். இதை ஏழால் மல்டிபிள் பண்ணிடுவோமா?
இப்போது ஆறு ஏழா நாற்பத்தி ரெண்டுக்கு ரெண்டு. இந்த இதில் நீங்கள் கவனிங்க, கண்டிப்பாக ஆன்சர் என்ன முடியணும், ரெண்டில் முடியணும். ஸோ ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். வேறு எதுலையுமே அந்த ரெண்டில் முடிய கிடையாது. ஸோ ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். நீங்கள் இன்னமும் நீங்கள் ஒரே இதில் இதையும் கூட நீங்கள் மல்டிபிள் பண்ணாமல் ஆன்சர் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஏழு இன்ட்டு தொண்ணூத்தாறு இன்ட்டு தொண்ணூத்தாறு, இதில் யூனிட் டிஜிட்டை மட்டும் மல்டிபிள் பண்ணுங்கள். ஆறாறா முப்பத்தாறு, முப்பத்தாறு அதாவது முப்பத்தாறுன்னு இருக்கா. அடுத்து இங்கே யூனிட் டிஜிட் எடுத்துக்கோங்க ஆறு. அப்போ ஆறோட ஏழை மல்டிபிள் பண்ணால் நாற்பத்தி ரெண்டு. அப்போ ரெண்டுன்னு தானே முடியணும். ஆப்ஷன் சி தான் அதுக்கான சரியான ஆன்சர். ஒருவேளை ஒரே மாதிரி சிமிலராக லாஸ்ட் யூனிட் டிஜிட்டு இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு டிஜிட் யூனிட்டாக ஒரே ஒரே தான் வந்திருந்ததுன்னா நீங்கள் அடுத்தடுத்த மல்டிப்ளிகேஷன் பண்ணிக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின்லேருந்து இருபத்தஞ்சாவது கொஸ்டின் வரைக்கும் பார்ட் டூவில் நம்ம பார்க்கலாம். ஸோ பார்ட் டூவில் மீட் பண்ணுவோம்.